ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மதுரை ஸ்டைல் உப்பு கரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
Welcome to my channel.
சிக்கனில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா விரட்டிக்கலாம். விரட்டிட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். இது செய்கிறதுக்கு தேவையான பூண்டு, வெங்காயம் உரித்து வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேணுனாலும் பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். வானல் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி நல்லா காய வைக்கணும். எண்ணெய் காஞ்சதும் ஜீரகம் போடணும். கொஞ்சம் ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வர வட்டியும் காஞ்ச மிளகா நல்லா ஆட் பண்ணணும். உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணலாம். காரம் அதிகமாக நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் கூட 2 மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை போட்டு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். ஒரு லைட் பதம் வதங்கினா போதும், தீயை வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பதம் ஓகே. வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி அதையும் நல்லா பச்சை வாடை போகிற வரையும் வதக்கி எடுத்துக்கணும். அது உங்களுக்கு அந்த தெரியும், நல்லா இஞ்சி பூண்டு வதங்கினது உங்களுக்கு தெரியும். பச்சை வாடை போகிறது மாதிரி ஒரு எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரும்போதே அந்த பச்சை வாடை போயிடுச்சுன்னு அர்த்தம். அலசி வச்ச சிக்கனை இதோட சேர்த்துக்கணும். சிக்கனை வதக்கணும் நல்லா.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாகவே உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு அந்த உப்போட லெவலை பார்த்துக்குங்க. பார்த்துட்டு கொஞ்சம் வதங்கவும் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கிளறிக்குங்க. உப்பு தேவையான அளவாக இருக்கா என்னான்னு இப்போ செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, அதனால அடுத்து போடலை உப்பு. நல்லா வதங்கி வந்து சுருளை வரவட்டும் அந்த பூண்டு நசுக்கி வச்ச பூண்டை வந்து அதில் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டு பெப்பர் அதை ஆட் பண்ணலாம். நல்லாவே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதை ஒரு கிண்டு கிண்டணும். இப்படி இந்த மாதிரி சுண்டி வர்ற மாதிரி இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லா கொடுக்கும். தண்ணியோடு இது பண்ணக்கூடாது. இப்படி இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்து வச்சா டேஸ்டான மதுரை ஸ்டைல் உப்பு கரி ரெடி.